வணக்கம். இன்றைய சமையல் என்னென்னா வாழைப்பூவுடன் முட்டை போட்டு முட்டை பொரியல் எப்படி செய்வது என்பதை பற்றி தான். இந்த வாழைப்பூ என்பது வந்து துருப்பு சத்து அதிகமாக உள்ளது. இந்த துருப்பு சத்து உள்ள உணவுகளை நம்ம உணவில் சேர்த்து கொண்டோம்னா உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். ஆகவே துருப்பு சத்து உள்ள உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்வது நலம். ஆனால் இந்த உணவுகள் வந்து குழந்தைகள் உண்ண கஷ்டப்படுவாங்க. ஆனால் இது போல் முட்டை பொரியலோடு சேர்த்து பொரித்து கொடுத்தீங்கன்னா இந்த துவர்ப்பு சுவை அதுங்களுக்கு தெரியாமல் முட்டை என்ன விரும்பி உண்ணும் ஒரு உணவு. இன்றைய சமையல் அதுதான். முதலில் ஒரு பானையில் அது மாதிரி தண்ணியை எடுத்து அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்ட பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த வாழைப்பூ இருக்கு இல்லையா, அது வாழைப்பூவில் நடுவில் உள்ள தொப்புள்னுவாங்க, அதை எடுத்துகிட்டு மேலே உள்ள ஒரு மாதிரி ஒரு கடினமான குச்சி இருக்கும், அதையும் நீக்கிட்டு தான் நம்ம சமைக்கணும். சுத்தம் செய்ததை அந்த மாதிரி என்ன செய்யணும், சிறு துண்டுகளாக வெட்டி இந்த உப்பு தண்ணியில் போடணும். வாழைப்பூவில் வந்து இரும்பு சத்து இருக்குது, அதனால் வாழைப்பூ வெட்டும்போது கருப்பாக கலர் மாறும். உப்பு தண்ணியில் போடும்போது கருப்பாக மாறாது. ஆனால் அதனால் உப்பு தண்ணியில் போட்டு தான் கழுவி அதை வடிகட்டி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான பொருட்களை பார்ப்போம். சுத்தம் செய்து கழுவிய வாழைப்பூ, அதன் பிறகு முட்டையை அது மாதிரி உடச்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த முட்டையில் வந்து தேவையான உப்பு அதில் கொஞ்சம் போட்டு நல்லா முட்டையை அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா பிறகு நம்ம சமைக்கும் போது காய்கறியில் தான் உப்பு போடுவோம். அந்த உப்பு வந்து முட்டையில் சேராது. அதனால் முன்னுமே உப்புக முட்டைக்கானதை சேர்த்து அடித்து எடுத்துக்கணும். புளியை இந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுக்கொள்ள வேண்டும். இந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை சிறு துண்டுகளாக முட்டையில் பொரிக்கிற மாதிரி பொரிச்சிக்கணும். அந்த ஒரு பூண்டை வந்து நான் இடித்து எடுத்துக்கிட்டேன். அந்த பச்சை மிளகாயும் சிறு துண்டுகளாக வெட்டணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாய் வந்து அந்த சமையலை நல்லா போய் உரப்பு சேரும். பிறகு அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சுக்கணும். நான் எப்போதும் இரும்பு சட்டி தான் வைப்பேன் இந்த மாதிரி முட்டை பொரியல் எல்லாத்துக்கும். அப்போ தான் எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது, கீழே ஒட்டாமல் நல்லா வரும். சட்டி நன்கு சூடியனதும் அந்த எண்ணெயை ஊற்றணும். கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெயை ஊற்றணும். ஏன்னா முட்டை பொரியல் மாதிரி தான் அதை பொரித்து எடுக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டுட்டு எண்ணெய் நன்கு சூடியேறி பின்பு நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல இடித்து வச்ச பூண்டை அதில் போட்டு வதக்கணும். அப்போ தான் பூண்டோட வாடை போய் நல்லா பூண்டு மணமாக செவந்து வர வரைக்கும் அதில் பொரித்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவந்து வந்துடுச்சு கருகாமல். அதன் பிறகு என்ன செய்யணும், வெட்டி வச்ச பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அந்த மிளகாயை போடணும். ஏன்னா மிளகா கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் உங்களுக்கு அந்த மிளகாயில் உள்ள உரப்பு எல்லாமே எல்லா அந்த பொருள்லையும் கலந்து சுவையாக இருக்கும். அதனால் மிளகாயை முதலே போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ பாருங்கள், மிளகாய் கொஞ்சம் நல்லா வதங்கி பூண்டோடு சேர்ந்துருச்சு. இப்போ அந்த வெட்டி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை போட்டு அதில் நல்லா வதக்கி எடுக்கணும். அது என்ன அளவுனா, அது வதங்குற அந்த வெங்காயம் வந்து ஒரு ஒரு இதழ்களாக பிரிஞ்சு வரணும். அதான் அதோட பதம். ரொம்ப வதங்கி குழையக்கூடாது வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வந்து இதழ்களாக பிரிஞ்சு வந்துடுச்சு. ஆனால் நல்லா வெந்தில்ல, அரை வெக்காடு கூட இருக்காது, அது கம்மியாக தான் இருக்கும். இப்போ என்ன செய்யணும், அதை வெட்டி வச்சா அந்த வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதை போடணும். வாழைப்பூ மெல்லிய தோலாக இருக்கலாம், கொஞ்சம் நேரத்துலேயே வந்துடும். அது ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்ல. இந்த வெங்காயமும் அதுவும் கொஞ்சம் சேர்ந்து வேகிறதுக்காட்டியுமே வாழைப்பூ அதில் வெந்து வந்துடும். வாழைப்பூவையும் நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டணும். அதன் பிறகு அந்த கருவேப்பிலையும் அதில் போட்டணும். பெருஞ்சீரகத்தை இடித்த பெருஞ்சீரகம் குறை குறைன்னு இருக்கும், அதை வாசனைக்கு அதில் போடணும்.
அந்த முட்டையெல்லாம் கவுலடிக்காமல் இருக்கிறதுக்காக அதையும் கொஞ்சம் போட்டுட்டு, போட்டிருக்க அந்த பொருளெல்லாம் ஒன்றா கலந்து வர வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். பிறகு இதற்கு தேவையான அளவு உப்பு அதில் போடணும். அதன் பிறகு எல்லாத்தையும் நல்லா கிண்டி கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதக்கி எடுக்கணும். அந்த வாழைப்பூ வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேரணும். அதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்திருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கணும். ரொம்ப நேரம் வேக விடக்க வேணாம். இதில் நீங்கள் தண்ணி கிண்ணி எதுவுமே தெளிக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அது கழுவின வாழைப்பூலேயே தண்ணி இருக்கும். அந்த நீர் பசை, அந்த வெங்காயத்தோட நீர் பசையே போதும். அப்போ தான் முட்டை பொரியலில் பொரிச்சு முட்டையில் எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி பசைலாம் இல்லாமல் எல்லாம் கருவேப்பிலை பாருங்கள், எல்லாமே அரை வேக்காடில் நல்லா பதமாக வெந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும், அது நல்லா கொஞ்சம் எண்ணெய் சட்டியில் முட்டை பொரிச்சு எடுக்கிற மாதிரி தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பரவலாக சட்டியில் பரப்பி வைக்கணும். அதன் பிறகு அந்த உப்பு போட்டு கலந்த முட்டை அடித்தது இருக்கு இல்லையா, அதை மேலே அழகாக எல்லாத்துலேயும் கலக்கிற மாதிரி மேலால் அழகாக நீங்கள் ஊற்றி எடுக்க வேண்டும். பிறகு நீங்கள் என்ன செய்யணும், அந்த முட்டையை பொரிக்கும் போது நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி கிண்டலாம் கூடாது. முட்டை பொரியல் மாதிரி அழகாக கொஞ்சம் திருப்பி விடணும். இதில் என்ன செய்யணும், கொஞ்சமாக எண்ணெயும் நீங்கள் ஊற்றிக்கணும். ஏன்னா முட்டை பொரிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக வேணும் இல்லையா, அது மாதிரி எண்ணெயை ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த முட்டை பொரியல் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். பிறகு முட்டை பொரிக்கிற மாதிரி அழகாக அதில் முட்டையை திருப்பி திருப்பி விடுற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வர மாதிரி வெட்டி வெட்டி நீங்கள் திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் பொரிச்சு எடுக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே பொரிஞ்சிடும் அது. பாருங்க, முட்டை ஆம்லெட் மாதிரி திருப்பி திருப்பி விட்டதும் அந்த வாழைப்பூ முட்டை பொரியல் வந்து நல்லா பொரிஞ்சு பதமாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் பாத்திரத்தில் அழகாக எடுத்தாச்சு. தயாரான வாழைப்பூ முட்டை பொரியலை பார்ப்போம். இப்போ பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. முட்டை பொரியல் மாதிரியே தான் இருக்கும். இதை பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வாழைப்பூ உள்ளுக்கு இருக்கிறதே தெரியாது. சுவையான வாழைப்பூ முட்டை பொரியல் தயார். இந்த காணொலி உங்களுக்கும் பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.